உலகின் பேரரசர்களில் ஒருவராக வாழ்ந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி தனக்கு பதினோரு ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களை விட்டு செல்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் விட்டு அவர் பிரிகின்ற நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு வெறும் பதினெட்டு தங்க காசுகள் மட்டுமே இருந்தது. அதுவும் ஒன்பது தங்க காசுகள் கஃன் தஃபன் செலவிற்கு போக மீதி ஒன்பது தங்க காசுகள் மட்டுமே மிச்சம் இருந்தது. ஒரு பிள்ளைக்கு ஒரு தங்க காசு கூட இல்லை என்பதை ஒரு ஏழை அல்ல, ஒரு ஏழை மௌத்தானா இருந்தா அப்படித்தான் இருக்கும். நம்ம ஊர்ல ஒரு எம்சி மௌத்தானா எத்தனை கோடிகள் இருக்கும், ஒரு எம்எல்ஏ மௌத்தானா வாரிசுகளுக்கு எத்தனை கோடிகள் இருக்கும், ஒரு எம்பி மௌத்தானா, ஒரு மினிஸ்டர் மௌத்தானா, ஒரு முதலமைச்சர் மௌத்தானா எவ்வளவு இருக்கும். இப்படி பார்த்த மனுஷன் நம்ம கண்ணே சுத்தும். ஊர் அதாவது ஒரு வீடு இருந்தது தெருவே வீடாக மாறும், ஊரே அவங்களுக்கு சொந்தமானதா மாறும். ஆனால் ஒரு மிகச்சிறந்த ஆளுமை, ஒரு மிகச்சிறந்த பேரரசை ஆண்ட உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி பதினோரு ஆண் பிள்ளைகளுக்கு பிரித்து கொடுப்பதற்கு ஆவரேஜாக ஒரு தங்க காசு கூட இல்லை. இதுதான் அவர்களின் வாழ்க்கை. இப்படித்தான் உருவாக்கி இருந்தாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் பிற்காலத்தில் உழைத்து ஒரு மிகப்பெரிய கொடைவள்ளலாக மாறினார்கள் என்பதும் வரலாறு, அது வேறு விஷயம். ஆனால் தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி தங்களது பிள்ளைகளை வளமிக்கவர்களாக மாற்றிவிட வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஏன் என்று சொன்னால் இந்த உலகம் நிரந்தரமானது அல்ல, தேவையில்லை. ஒரு நேரத்துல அவங்கள்ட்ட நேரடியாக கேட்டாங்க, நீங்க மிகப்பெரிய ஆளுமை, உங்களுக்கு இவ்வளவு பிள்ளைகள் இருக்கிறார்கள், இந்த காசுலாம் நீங்க அவங்களுக்கு ஒண்ணும் இல்லையே. அதுக்காக உமர் அப்துல் அசீஸ் பெரிய ஏழையும் அல்ல, அவங்களுடைய மனைவி இந்த பிள்ளைகளின் தாயார் பெரிய கோடீஸ்வரி. வரும்போதே சொன்னாங்க, அம்மா இந்த காசு நமக்கு செட் ஆகாது, எப்படி அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த தாயார் புரிந்து வந்தார்கள். அவங்க மனைவி சொன்னாங்க, இது எல்லாத்தையும் நான் பைத்துல் மால் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தான். ஒரு கட்டத்தில் கேட்கப்படுகிறது, ஒரு பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்களா இருக்காங்க, ஒண்ணும் இல்லையே. அப்ப ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காமித்தார்கள், இன்ன வலி அல்லாஹ் அல்லதி நஸ்ஸலல் கிதாப் வஹுவ யதவல்லா ஸாலிஹீன். இந்த வேதத்தை இறக்கி வைத்த என் பொறுப்பாளன் அல்லாஹ், அவன் தான் சாலிஹீன்களுக்கு பொறுப்பாளன், நல்லவர்களுக்கு பொறுப்பாளன். எப்படி அவங்க ஆர்குமெண்ட் பண்றாங்க, இது நம்ம என்னென்னமோ லாஜிக்னு சொல்லி பேசுவோம், அவர்கள் பேசுவதில் சொன்னாங்க, என் பிள்ளை சாலிஹானவர்களாக இருந்தால் அல்லாஹ் பொறுப்பாளன் என்று சொல்கிறார், நான் ஏன் கவலைப்பட வேண்டும், ரப்பு பொறுப்பேற்றுக் கொண்டவர்களே. என் பிள்ளைகள் சாலிஹானவர்களாக நல்லவர்களாக இறைச்சொல்வர்களாக இல்லையானால் தீயவர்களுக்காக நான் ஏன் பொருளை சேர்க்க வேண்டும்? அவங்க தப்பு செய்வதற்கு நான் காசு வச்சுட்டு போகணுமா? நம்ம எதுலயே லாஜிக் பேசுவோம் பாருங்க. ஓ, அவர் மிகச்சிறந்த ஆளுமை, மன்னராக அரசராக வைத்திருக்கிறார்கள், எல்லா பொருளாதாரம் தங்களுடைய கையில் குவிந்திருக்கிறது. ஆனால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சனா அவருக்கு ஒரு தங்க காசு கூட இல்லை அப்படின்னு சொன்னா, அப்ப அவங்க என்ன விளங்கி வச்சிருந்தாங்க இந்த உலகத்தை பற்றி? எப்படியாவது நான் இப்ப கொஞ்ச நாள் தான் எம்எல்ஏவா இருப்பேன், கொஞ்ச நாள் தான் எம்பியா இருப்பேன், கொஞ்ச நாள் தான் நான் மினிஸ்டரா இருப்பேன், இதுக்கு இடையில என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சிடணும் என்ற எண்ணங்கள் சாதாரணமாக இருக்கக்கூடிய காலம் இது. எல்லா ஆட்சியாளரும் அதிகாரமும் ஒருமே ஒருங்கே அமைய பெற்ற அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காக எதையும் வைக்கல, ஒழுக்கத்தையும் இறையச்சத்தை மட்டுமே படித்துக் கொடுத்தார்கள். அதன் வழியாக அல்லாஹ்வுடைய பேருதவி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கருதினார்கள். இந்த உலகத்தை நான் கொடுத்துட்டு போயிடலாம், கொடுத்துட்டு போறது என்ன ஃபாய்தா இருக்கு, இது நிரந்தரமானது அல்ல, இதுல எப்படி அவங்க பிழைத்து விட முடியும், மறுமையில் அவர்கள் தோற்றுவிடக் கூடாது என்பதில் மட்டுமே கவனமாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம்.